அனைவருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முருகனுக்கு சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள், சஷ்டி பூஜை செய்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்தாலே போதும், முருகனுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். முருகனுக்கு மிகவும் பிடித்த தீபம் இந்த தீபம். முருகன் முருகனுடைய மனத்தை நம்ம குளிர வைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு தீபம் ஏற்றினால் போதும். அவருக்கு மிகவும் பிடித்தமான இந்த தீபம் எந்த தீபம், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகனுக்கு பார்த்தீங்கன்னா தினை மாவு தீபம் ரொம்ப நல்லது. அதாவது தினை மாவை வந்து மாவிளக்கு தீபம் அப்படிங்கிறத சொல்லுவோம். நம்ம எப்படி வந்து மாவிளக்கு தீபம் நம்ம ஏற்றுகிறோமோ அதே போல் தினை மாவில் மாவிளக்கு தீபம் நம்ம ஏற்றணும். இந்த தீபத்தை நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னு, தினை மாவு கடையில் இருக்கும், நமக்கு வாங்கி வச்சுக்கோங்க. எப்படி நம்ம வந்து மாவிளக்கு தீபம் ஏற்றுவோமோ, மாவிளக்கு தீபத்தில் வந்து பச்சரிசி மாவு நம்ம சேர்ப்போம். அதே மெத்தடு தான் இதுலேயும். அந்த பச்சரிசி மாவுக்கு பதிலாக இதில் வந்து தினை மாவு தினை மாவு சர்க்கரை நெய் விட்டு நீங்கள் வந்து பிசைஞ்சு சர்க்கரை வந்து வெல்லம் கலந்துக்கிடணும். இரண்டு மாவிளக்காவும் இல்லை குட்டி குட்டியாக ஆறு நீங்கள் பிடிக்கணும். இந்த தீபம் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்றணும் அப்படின்னா, ஒரு தாம்பழத்தட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து வாழை இலையை வச்சுட்டு இதில் வந்து ஆறு தீபத்தை நீங்கள் வைக்கலாம். இப்போ வாழை இலையை வந்து நீங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னா, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாவிளக்குக்கும் ஒவ்வொரு சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து கொஞ்சம் பச்சரிசி பரப்பிட்டு அதற்கு மேலே இந்த மாவிளக்கு வைக்கலாம். அப்படியும் இல்லை என்றால் ஒரு அகல் விளக்கு ஆறு அகல் விளக்கு ஏற்றி எடுத்து வச்சு அதற்கு மேலே கூட நீங்கள் வைக்கலாம். நமக்கு வந்து மாவிளக்கு நிற்கும், அதனால் நீங்கள் தாம்பழத்தட்டில் அப்படியே கூட வைக்கலாம், தவறு கிடையாது. பித்தளை தட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து சின்ன சின்னதாக ஆறு மாவிளக்கு தீபம் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் பெரியதாக இருக்குது அப்படின்னா இரண்டு மட்டும் கூட போதும். இரண்டு ஏற்றினாலே நமக்கு ரொம்ப நல்லது, அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஆறு மாவிளக்கு தீபம் அல்லது இரண்டு தினை மாவு தீபம், தினை மாவு மாவிளக்கு தீபம். நீங்கள் தினை மாவு அப்படிங்கிறது கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. இந்த தீபத்தை ஏற்றினாலே போதும், முருகனுக்கு மிகவும் பிடிக்கும். இந்த தீபம் வந்து நம்மளாக தான் ரெடி பண்ணணும். எந்த ஒரு ஒரு வழிபாட்டிற்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதிகமாக மெனக்கிட்டு பண்ணும்போது அதற்கு இன்னமும் தனியாக பலன் கிடைக்கும். இப்போ வந்து பூ வந்து நம்ம கடையில வந்து வாங்கி அப்படியே சுவாமிக்கு போகிறத விட நம்ம வாங்கி அதை தொடுத்து நம்ம சுவாமிக்கு போடுறது அதற்குன்னு ஒரு தனி பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து சுவாமிக்குன்னு ஒரு ஆசை ஆசையாக நம்ம செய்கிறது. அதே போல தான் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கிற அகல் விளக்கில் நம்ம தீபம் ஏற்றதை விட நம்மளாக மாவு வாங்கி அதை பிசைஞ்சு சுவாமிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி அதை மாவிளக்கு தீபமாக போடும்போது இன்னமும் சற்று நமக்கு பலன் அதிகரிக்கும். இந்த தினை மாவு தீபம் ஏற்றினால் நமக்கு என்னென்ன பலன் இருக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். தொழில் வைத்திருந்தாலும் சரி, இல்லைன்னா சம்பளத்துக்கு வேலை பார்த்தாலும் இருந்தாலும் சரி, வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த தீபத்தை நீங்கள் ஒரு முறை ஏற்றி பாருங்கமே, உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். எப்போது ஏற்ற வேண்டும் அப்படின்னா வளர்பிறை சஷ்டி என்று ஏற்றும்போது சிறப்பாக இருக்கும். மாதம் ஒரு நாள் மட்டும் நீங்கள் ஏற்றினால் போதும்.
அடுத்து நீங்கள் செவ்வாய்க்கிழமைலாம் வழிபாடு செய்யும்போது சாதாரண அகல் விளக்கில் மட்டும் நீங்கள் எண்ணெய் ஊற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். இல்லை முடியும் அப்படின்னா அப்பையும் நீங்கள் வந்து தினைமாவு தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. இந்த மாவிளக்கு தீபம் ஏற்ற ஏற்ற நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து நமக்கு செல்வாக்கு நூறு சதவீதம் இல்லை ஆயிரம் சதவீதம் அதிகரிக்கும். திருமணம் நடக்கும், சொந்த வீடு அமைவதற்காக எல்லாத்துக்குமே எல்லா வேண்டுதலுக்குமே இந்த தினைமாவு மாவிளக்கு தீபம் செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இந்த தீபம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கோவிலே போயிட்டு கூட ஏற்றுவாங்க. நான் அதை நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். கோவிலே கொண்டு போய் தீபம் ஏற்றிட்டு அங்கேயே இருந்து குளிர வச்சுட்டு அதற்கப்புறம் அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இது வந்து சஷ்டிக்கு, வளர்பிறை சஷ்டிக்கு செய்வாங்க. நான் நிறைய முறை பார்த்துருக்கிறேன். ஏன்னா வந்து சுவாமிக்கு வந்து செய்யணும் அப்படிங்கிறது விருப்பம் இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மெனக்கிட்டு அதற்குன்னு, ஏன்னா அந்த தீபம் நம்ம வந்து தீபம் ஏற்றிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்துடுவோம். ஆனால் மாவிளக்கு தீபம் பொறுத்தவரையும் தீபம் ஏற்றி வைத்து சற்று உட்காந்து சுவாமிக்குள்ள மந்திரங்கள்லாம் படிப்பாங்க. படித்துட்டு அதற்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இது நான் நிறைய முறை பார்த்துருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாவிளக்கு தீபம் ஏற்றுவதனால நமக்கு வந்து நல்லது நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். இது எத்தனை வாரம் நம்ம ஏற்றணும் அப்படின்னா, எத்தனை மாதம் ஏற்றணும் அப்படின்னா, நீங்கள் வந்து மாதம் மாதம் வளர்பிறை சஷ்டிக்கு மட்டும் நீங்கள் தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு எத்தனை மாதம் உகந்தது அப்படின்னா ஆறு அல்லது ஒன்பது நம்ம ஏற்றலாம். ஏற்றி வைத்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். தினை மாவு நமக்கு கடைகளில் கிடைக்கும், ஸ்டோரில் கிடைக்கும். இப்போ தினை மாவு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலாக இருக்கிற பச்சரிசி மாவு இருக்குது பார்த்தீங்கன்னா அதை வைத்து கூட தாராளமாக தீபம் ஏற்றலாம். மாவிளக்கு தீபம் ஏற்றலாம். எல்லா தெய்வத்திற்குமே மாவிளக்கு தீபம் உகந்த தீபம் தான். மாவிளக்கு தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக நெய் தீபமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். மாவிளக்கு நம்ம பிடிச்சி அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றலாம். ரொம்ப சிறப்பான இந்த தீபத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வளர்பிறை சஷ்டி ஞாயிற்றுக்கிழமை இருப்பதனால் நீங்கள் வந்து முதல் முறையாக நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னாலும் தாராளமாக தொடங்கிக்கோங்க. இல்லை நான் மாவிளக்கு தீபம் ஏற்றலாம், ஆனால் திணை மாவில் ஏதாவது நான் வந்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். திணை மாவில் தேன் கலந்து வச்சிடணும். வைத்தோம் அப்படின்னா சுவாமிக்கு அது மிகவும் பிடிக்கும். அதை நம்ம வந்து நெய்வேத்தியம் வைத்த பிறகு நம்ம அதை வந்து பிரசாதமாக நான் எடுத்துக்கொள்ளலாம். திணை மாவுலே நமக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ திணை அரிசி மட்டும் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா திணை பொங்கல் வைத்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யுங்க. திணை சம்மந்தப்பட்டதில் நீங்கள் என்ன வைத்தாலுமே ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். முருகன் வந்து கேட்கறதெல்லாம் கொடுக்கிற தெய்வம். பொறுமையாக இருக்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். எல்லா வேண்டுதலுமே நிறைவேறுங்க. குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைக்கிறவங்களும் திணைமாவு தீபம் ஏற்றலாம். திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறவங்களும் ஏற்றலாம். பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் ஏற்றலாம். சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஏற்றலாம். இடம் வாங்கணும், கார் வாங்கணும், வாகனம் வாங்கணும், எல்லாத்துக்குமே இந்த தீபம் ஏற்றலாம். ஏன்னா இதுதான் முருகனுக்கு மிகவும் பிடித்த தீபம் திணைமாவு. மாவிளக்கு தீபம் வந்து எதற்காக யார் சரியா ஏற்ற மாட்டிக்கிறாங்க அப்படின்னா இதற்கு ஒரே காரணம், அதுக்கு கொஞ்சம் டைம் வந்து மெனக்கிட வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் டைம் ஆகும் அதற்காக. மாவிளக்கு தீபம் போடுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுமோ அதே டைம் தான் இதற்கும் பிடிக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா யாரும் சரியாக வந்து போட மாட்டேங்கிறாங்க. நம்ம வந்து எவ்வளோ டைம் வந்து சுவாமிக்காக ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும். அதனால வந்து நம்மளால் அடிக்கடி வந்து இது பண்ண முடியாது.
உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போ நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது வளர்பிறை சஷ்டிக்கு மாதம் ஒரு நாள் மட்டும் சுவாமிக்கு இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வோம் அப்படிங்கிறத நீங்கள் விரும்பி வழிபாடு செய்யலாம். சின்ன சின்ன வழிபாடுமே நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். நீங்கள் முருகனுக்கு செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்துட்டு அல்லது பவளமல்லி அல்லது சம்மங்கி மலர்களால் அலங்காரம் செய்துட்டு ஒரு தீபம் நெய் தீபமாக நீங்கள் ஏற்றி வைத்து, முருகா என்னுடைய வேண்டுதல் அனைத்தையுமே நீ தான் நிறைவேற்றி வைக்கணும், உன்னிடம் வந்து நான் ஒப்படைக்கிறேன், உன்னுடைய பாதத்தில் எல்லா வேண்டுதலும் வச்சுட்டு நீ தான் எனக்கு நிறைவேற்றி வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டாலே முருகன் வந்து ஒவ்வொன்றாக உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பார். சற்று பொறுமையாக மட்டும் இருங்க. நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன். ஏன்னா முருகனுடைய வழிபாட்டு பொறுத்தவரைக்கும் பொறுமை தான் நமக்கு வெற்றி கொடுக்கும். நம்ம நினைப்போம் நம்மளுடைய வேண்டுதல் வந்து சுவாமி கேட்குறாங்களா கேட்கலையா, நம்ம இப்படி வழிபாடு செஞ்சாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்கி நம்ம நினைப்போம். ஆனால் சுவாமி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கணக்கு போட்டு அவர் வச்சிருப்பாரு. எல்லாமே நமக்கு நல்லதே செய்வார். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மட்டும் போதும். சில பேருக்கு வேண்டின உடனே வந்து வேண்டுதல் நிறைவேறும். ஒரு சில பேருக்கு காலம் ஆகும், ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூன்று வருடம் ஆகும், அப்பயும் நிறைவேறாது. அப்போ தான் நினைப்பாங்க நம்ம என்ன சாமி கும்பிட்டா நமக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்ட்டு. இறைவன் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கணக்கு வைத்து அவர் நமக்கு வந்து ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு பலன் வைத்து நமக்கு வந்து வட்டி முதலுமா அவர் கொடுப்பார், கட்டாயமாக கொடுப்பாரு. நம்ம செய்கின்ற ஒவ்வொரு பூஜையும் என்றைக்குமே வீணாகாது. அதற்கான நேரம் வரும்போது நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவர் கொடுப்பாரு. அதனால வந்து கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருந்து பாருங்கமே, நீங்கள் வந்து கட்டாயமாக வந்து முருகனுடைய பக்தியில் வெற்றி பெற முடியும். நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. முருகர் வந்து உங்களை வாழ வைத்து ரசிப்பார். இதெல்லாம் உண்மை, நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அனுபவிச்ச உண்மை. முருகர் வந்து எத்தனையோ பேர்த்த நல்ல சிறப்பாக வாழ வைத்திருக்காரு. அதே போல் எத்தனையோ பேர்த்துக்கு இன்னமும் வேண்டுதலே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ரெண்டு பக்கமே இருக்கின்றது. நம்ம எப்போவுமே பாசிட்டிவாக மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ளணும். நம்ம வந்து சாமி கும்பிட்டப்பலாம் நமக்கு நடக்காது அப்படிலாம் நம்ம நினச்சோம் அப்படின்னா நமக்கு என்றைக்குமே அது நடக்காது. நம்ம வந்து நமக்கு கட்டாயமாக முருகர் வந்து எல்லாத்தையும் நமக்கு நடத்தி வைப்பார். நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சரி, சாமிகிட்ட தான் நம்ம சொல்லிட்டோம்ல, அவங்க நிறைவேற்றி வைப்பாங்க அப்படிங்கிறத பாசிட்டிவாக நீங்கள் நினைக்க நினைக்க அது தானாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். முருகனுடைய அருள் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். முருகன் நம்ம கூடயே இருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நிச்சயமாக உணரணும். உணரும் போது உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். தினை மாவு மாவிளக்கு தீபம் வந்து தீபம் ஏற்றிய பிறகு அதை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா அதை நம்ம பிரசாதமாக நம்ம சாப்பிடலாம். நம்ம மாவிளக்கு தீபம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதுமாதிரி பிரசாதமாக நம்ம சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாவிளக்கை வந்து நீங்கள் எடுத்து பசுமாடுக்கு வந்து தானமாக கொடுத்துருங்க. ஏதாவது ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.